அப்ப அமைதியில தான் நீ பாருங்க கடவுளை காணலாம், ஆர்ப்பாட்டங்களில் காண முடியாது. இமயமலையில் இல்லை sivan உனக்குள்ளாரிக்க அங்க போனே ஒரு அமைதியான தன்மையை ஒன்று ஏற்படுத்தும். அப்படித்தான் அவர் பாருங்க ஆதாரங்களோட என் குருநாதர் பாருங்க எங்களுக்கு தவத்துல இதுகளை எப்படி கடக்க வைக்கிறதுக்கு என்ன காரணம் எல்லாம் மனம் போன போக்குல உடனே போகக்கூடாது. ஒரு திருமணம் பண்றேன்னா பாருங்க 6-7 மாதத்துக்கு பாருங்க நாங்க என்ன அதை பத்தியே பாருங்க கவலைப்படாத, என்ன இருக்கி, அவங்கள்ட்ட நல்ல இருக்கா, நல்ல குணம் இருக்கா, என்ன மாதிரி என்று பார்க்க உடனே வராது பாருங்க. சந்தர்ப்பம் பார்த்து தான் அதுக்குள்ள இருந்து வெளியே வரும்.
பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்களுக்கு ஒரு நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று குருவாரம், வியாழக்கிழமை, மிக முக்கியமான ஒரு நாள். அப்ப நாங்க வாழ்க்கையில பாருங்க எங்களுக்கு எல்லாம் என்ன செய்தார்கள் அப்படின்னா இப்படி எல்லாம் கொண்டு வரதுக்காக எங்களை வெளியில போய் உள்ளுக்குள்ள நாங்க கொண்டு வரதுக்காக மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். நான் எல்லாம் போன கிழமை நான் உங்களை உபதேசம் பண்ண பாருங்க. உபதேசம் நீங்கள் பண்ணும்போது எங்களுக்கு எப்படி மாற்றங்களை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் இரண்டாவது இருந்தார். நம்ம சாமி சொல்ற வாதத்துக்கு மருந்தினா புடிவாதத்துக்கு மருந்து செய்யலாப்பான்னு. அது மாதிரி இரண்டாவாதிகள் இப்ப நீங்க உபதேசம் பண்றதால எங்களுக்கு எப்படி மாற்றங்கள் வரும். ஒரு ஞானி உபதேசம் பண்ணி கொண்டிருக்கா, நான் போன உபதேசம் பண்ணேன். இந்த இது உதாரணத்துக்காக மாற்றங்கள் எப்படி வரும், பூஜைகள் உபதேசங்கள் மூலம் மாற்றங்கள் எப்படி வரும். அப்ப அவர் பண்ணி கொண்டிருக்கும் போது கேட்டாங்க, நீங்க உபதேசம் பண்ணும் போது எப்படி எங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்டார். அப்படியே யோசிச்சுட்டு அப்படியே இருந்தவர் பாருங்க, கொஞ்ச நேரத்தால பாருங்க அவர் பாருங்க ஏசினாராம், அவருக்கு பேசினார். அப்ப உடனே அவருக்கு பாருங்க கோபம் வந்து பாருங்க அந்த சாமிக்கு பாருங்க அடிக்கிறதுக்கு அந்த சாமிக்கு கோபத்தில் எழுப்பிட்டார். இப்ப நமக்கெல்லாம் ஏசுவாங்க பாருங்க, இப்ப எல்லாம் இருந்து போட்டு எல்லாம் செய்து போட்டு போய் உடனே ஏசுவாங்க. என்ன செய்வாங்க உலகத்துல பாருங்க, நீங்க யாரோட பாருங்க அன்பாரிக்க அவர் தான் உங்களை பார்த்தாங்க. ஏன்னா எங்க இன்பம் கூடுதோ அதே அளவுக்கு துன்பம் நீங்க உங்களுக்கு பாருங்க. அதான் சொல்லுவாங்க. அதனால சிரிச்சிடாத அளவுக்கு அதிகமா, அளவுக்கு அதிகமா நீதானப்பா அழுவா அப்படின்னு. அளவுக்கு அதிகமா உன்னை வயல்ல விளைச்சல் வந்த அளவுக்கு அதிகமா நீ கஷ்டப்பட போறான்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இன்பமும் துன்பமும் அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, பெரியம்மா சின்னம்மா பிள்ளை. இன்பம் வந்தா துன்பம் வரும். நல்லா யோசிச்சு பாருங்க, துன்பம் வந்தா இன்பம் வரும். இது ரெண்டையும் அளவுக்கு வச்சிருந்தா தான் நீ பாருங்க வாழலாம். இது ரெண்டையும் அளவுல இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளான் அப்படின்னு பாடிக்கார் மாணிக்கவார். தேனப்பா திருவாசகம் தேன் திகட்டாது அப்படின்னு சொல்லு. ரெண்டா இன்பமும் துன்பமும் வெளியே இதுகள் இந்த உலகத்துல ஒன்னை போட்டு கொண்டு சரிசனா வாழணும் பண்ணிட்டா இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளான் அப்படின்னு ஒரு அமைதியான ஆள் உள்ளுக்குள்ள இருக்காரு. அப்ப அமைதியில தான் நீ பாருங்க கடவுளை காணலாம், ஆர்ப்பாட்டங்களை காண முடியாது அப்படின்னு சொல்லி நான் சுந்தரவர் போட்டுங்களே.
என்னுடைய அமைதியில தான் பாருங்க கடவுளை கண்டவர்கள் எல்லாம் அமைதி நிலையில தான் கண்டார்கள். அதனால தான் இமயமலையில sivan இருக்கார் அப்படின்னு சொன்னார். இமயமலையில இல்ல sivan உனக்குள்ளாரிக்க அங்க போனோடனே ஒரு அமைதியான தன்மையை ஒன்று ஏற்படுத்தும். அங்க சிவனை நினைச்சு தவம் பண்ணி தனக்குள்ள சிவனை கண்டவர்கள் தவம் பண்ண இடத்துல பாருங்க அந்த அமைதி பாருங்க அங்கெல்லாம் சூழ்ந்திருக்கிறதால அங்க இமயமலையில போய் நீங்க தவம் பண்ணினா உனக்கு பாருங்க அமைதி வரும். சிவனை காண்பார்கள். சிவனை உனக்குள்ளதான் இருக்காரு. அவரை காண்பதற்கு அந்த சூழலை உண்டாக்கி தார இடம் பாருங்க அந்த இடம் அப்படின்னு சொல்லி பாருங்க அவர்கள் சொன்னார்கள். இப்ப எல்லாம் நீங்க பாருங்க, மழை காலத்துல பாருங்க ரோட்டுல ஒரு சத்தமும் கேட்கா மக்கள் எல்லாம் 7 மணிக்கெல்லாம் தூங்கிடுவாங்க பாருங்க. ஒரு நாயோ கூட ஒரு சத்தமும் கேட்காண்டா குளிர் வந்தா ஆட்டோமேட்டிக்கா அமைதி வந்துடும். வெயில் எல்லாம் வரக்குள்ள பாருங்க எல்லாரும் சட்டை பிடிப்பான கோபத்துல கூட நாய்க்கெல்லாம் விசர் வந்து கடிக்க ஆரம்பிக்கும். சூடு கூடணும். நல்லா யோசிச்சு பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப சூடு கூடணும்னு நான் சொன்ன போன சூடு கூட கூட மண்டையெல்லாம் பிரச்சி கதை சிக்கல் வாரத்துக்கு இன்னைக்கு மண்டை இல்லை. யோசிச்சு பாருங்க, என்ன சூடு கூடுனா அப்படி வரும்னு சொல்லி அகஸ்தியர் சொல்லிய சூடு கூடும் போது பல தாக்கங்கள் தன்மைகள் வாரத்து பாருங்க. அப்ப அவர் கேட்கும் போது பாருங்க அவருக்கு அந்த தாக்கத்தை உண்டாக்கி அவரை பாருங்க என்ன பேசி அவருக்கு அடிக்க வந்தாராம். உடனே அவர் சொன்னாரா பாருங்க, நான் இங்கதான் இருக்கேன், நீ அங்கதான் இருந்தா அங்கிருந்து தான் நீ உபதேசம் பாரு கேட்டா கேள்வி அங்கிருந்தான் கேட்டா நான் இங்க இருந்து இப்படி தாக்கத்தை உண்டாக்குதுன்னு பாருங்க. எப்படி உண்டாக்கு? இப்படித்தானப்பா நாங்கள் எங்க இருந்தாலும் பாருங்க நாங்க போய் பாருங்க உபதேசம் பண்ணும்போது நாங்க நல்ல விஷயங்களை பாருங்க செய்யும் போது தாக்கத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொற்பொழிவாளர் வர பாருங்க. ஆன்மீகம் விழிப்படைஞ்சா மட்டும்தான் உங்க மனதில் தாக்கத்தை உண்டாக்கும். சொற்பொழிவுகள் எல்லாம் செய்து பாருங்க, அது சும்மா பேசுறதால நீங்க புத்தகம் எல்லாம் பார்த்து படிச்சு அதால மாற்றத்தை உண்டாக்கண்டா. உங்க மனதில மாற்றத்தை சித்தத்திலே கர்மாக்களை கடந்து உனக்கு மாற்றத்தை உண்டாக்குறேன்னு சொன்னா சித்தம் தெளிந்தவர் பேசணும் அப்பா அப்படின்னு சொல்லி சாமி சொல்லுவார். எல்லோரும் உபதேசம் பண்ணலாப்பா அப்படின்னு சொல்லி. இங்க பாருங்க, நாங்க எவ்வளவு சொற்பொழிவு எல்லாம் கேட்டு யாரும் மாறிக்காங்களா? யோசிச்சு பாருங்க. நான் சொன்னேனே பாருங்க, ஒரு ஆள் போனாரா பாருங்க, என்ன சொற்பொழிவாற்றுவதற்கு பக்கத்து வீட்டு கோழி வந்து தான் பாருங்க பிடிச்சி அடைஞ்சு போட்டு வரக்குள்ள குழம்பு வச்சேன் போட்டு போயிருங்க. யோசிச்சு பாருங்க, அங்க பேசுறாருன்னு பாருங்க, எல்லா இடம் பேச முடியக்குள்ள அந்த மனுஷன் பாருங்க தேங்காய் எண்ணெயோ பாருங்க மிளகாய் தூளோ வாங்குறதுக்கு போகக்குள்ள அவர் பேசுறாரு பாருங்க. பக்கத்து வீட்டு பாருங்க கோழி வந்தாலும் பாருங்க தூக்கி என்ன திறந்து விட்டுறோம், நாம பிறருக்கு பாருங்க நோவெல்லாம் படுத்தப்படான்னு பேசுறாரு பிரசங்கம். அப்ப கடைக்காராள்கிட்ட கடியே யார் பேசுற உங்க அவர் தான். அப்ப உடனே பார்த்தா பாருங்க திறந்து வையா அப்படி திறந்து வந்துட்டார். இப்ப வரும்போது என்ன சொன்னா பாருங்க, பூசணிக்காய் கறி வச்சிருக்கேன் எங்க பாடி வராரு. உடனே பார்த்தாரு பூசணிக்காய் அடிச்சு போயிடுது. அது ஊருக்கு தான் உபதேசம் நீங்க தானே சொன்னாங்க, தான் நான் கடையில போனா வாங்காமலே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்படிதான் வாழ்க்கை பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப நாங்க பாருங்க அதுகளால மாற்றத்தை உண்டாக்கல. ஏன்னா நாங்கள் போகாத இடமே இல்லை. என்னை பொறுத்த மட்டும் எங்க அப்பா பாருங்க பெரிய ஒரு பக்தர்.
பண்ணாத இடங்களும் இல்லை, கூட்டி போற இடங்களும் அடிக்காத மொட்டையும் இல்லை. அப்புறம் அமர்த்தி அமர்த்தி எடுத்து மூச்சு தான் போயிட்டு போற குளங்கள்ல இருந்து. ஆனால் பாருங்க, மூச்சை அடைக்கிற பாருங்க கர்மாக்கள் போகவில்லை என்று சொன்னா அந்த மூச்சை அடைக்கும் கர்மாக்களை பாருங்க, வெளியில நாங்க செய்த கர்மாக்களை இப்படி போய் ஒரு தாக்கத்தை உண்டாக்குறதுக்கு பிறகுதான் பாருங்க அந்த தாகம் வரும் என்பதை பாருங்க நம்ம தாய் தந்தையருக்காக இருந்தா. அதுக்காக தான் சித்தர்கள் பாருங்க எல்லா இடங்களும் சக்திகளை எல்லா இடங்களும் கோயில்களை உண்டாக்குனாங்கன்னா நீ வெளியில செய்த கர்மாக்களை அங்க போய் போகும் போக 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 உனக்கு ஒரு மாற்றம் வரும்போது என்று அங்க சக்திகளை உண்டாக்கி வச்சிருக்கிறார்கள் சித்தர்கள் பாருங்க. நம்ம எல்லாம் சொல்லுவா பாருங்க, இந்த கோயில்ல போனா உனக்கு பாருங்க என்ன குறைபாடு போகணும்னா எல்லா இடங்களையும் பாருங்க பல சக்திகளை பாருங்க என்ன உண்டாக்கி பதிச்சு வச்சிருக்கார்கள். இந்த எண்ணற்ற சக்திகள் இந்த உலகத்தில் இருக்கி எங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான பல சக்திகள் சாப்பாட்டு மூலமும் எண்ணங்கள் மூலம் பல சக்திகள் எங்களுக்கு தேவை என்று அறிந்தவர்கள் சக்தி குறைபாடு தான் துன்பத்துக்கு காரணம் என்று அறிந்த ஞானிகள் பாருங்க எல்லோரும் அந்த சக்தியோட தொடர்பு கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லி இன்னென்ன கோயில்கள் பாருங்க தெய்வங்களுக்கு இன்னென்ன சக்திகள் எல்லாம் கொடுத்து பாருங்க அங்கங்க அவங்க இருக்கும் போது அந்தந்த சக்திகள் இருக்கும் போது அந்த சக்தி குறைபாடு இருக்கும் போதுதான் உனக்கு பாருங்க தாக்கங்கள் உண்டாகுது. அங்க போய் நீ போகப்போ அடிக்கடி போகும்போது அங்க பாருங்க வரும். பழனியில பாருங்க நேரடியா செவ்வாடை பாருங்க அந்த சக்தி பழனி மலையில பாருங்க தாக்கத்தை உண்டாகுது. போகர் மகர்ஷி பாருங்க தவத்தின் மூலம் செவ்வாடை நேரடி பாருங்க செவ்வாயில நேரடி அந்த கோள்ற பாருங்க அது அங்க அடிக்கிறதுனால தான் பழனி மலையில பாருங்க நவ பாருங்க பாசானங்களை பாருங்க என்ன கொண்டு நவ மூலிகளை பாருங்க தன்னுள் பாருங்க எடுத்து நவ பாசானம் செய்து நவ பாருங்க என்ன அங்க பெரிய முருகம் சிலையை செய்து அது அங்கிருந்து சக்தியை இழுக்கக்கூடிய அளவு இழுக்க வச்சு தான் பாருங்க அங்க தீர்த்தங்கள் எல்லாம் செய்ய வச்சு அங்க செய்தாரு. அப்ப நாங்க செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லி பாருங்க எங்களுக்கு அது காணாதாக்கள் பழனிக்கு போனா உனக்கு சரி வரும் அப்படின்னு சொன்னா முருகன் பாருங்க செவ்வாவுக்குரியால் அவர்கிட்ட தான் அந்த சக்தி இருக்குன்னு சொல்லி பாருங்க எப்படி எல்லாம் கண்டுபிடிச்சாங்க. சும்மா இல்லை, நீங்க பாருங்க சோதடங்கள் எல்லாம் அணு அணுவா கண்டுபிடிச்சவர்கள் பாருங்க சித்தர்கள். ஆனா இப்ப சொல்ற மாதிரி இல்லை, அவர்கள் பாருங்க சோதிடம் அப்படின்னா ஜோதியை தனக்குள்ள ஜோதியை கண்டு பாருங்க அந்த ஜோதி மூலம் பாருங்க அதுக்கு என்னென்ன பிராயச்சித்தம் என்று சொல்ல வச்சவர்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு வழியை காட்டுன நம்ம இடைக்காட்டு சித்தர் சோதனங்களை கொண்டு வந்தார். அகத்தியர் மூலம் பல வழிகளை கொண்டு வந்து எங்களுக்கு நாங்கள் போன கிழமைக்கு முதல் கூட இடைக்காட்டுற பற்றி சொல்லும் போது சொன்னோம் உங்களுக்கு. ஏனென்றால் அவர் நவக்கோள்களையே இங்கே ஈர்த்து பாருங்க துன்பத்தை கொடுக்காம இருக்கிறதுக்கு அவங்க தெரியாமல் செய்த கர்மவினைகள் எல்லாம் போறதுக்கு இப்படி எல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி மாற்றி அந்த கோள்களை கொண்டு வந்தார். கொண்டு மாற்றி கிரகங்களை அதான் பாருங்க அந்த கோயில்களில் பாருங்க எல்லாத்திலும் மாற்றி வச்சிருப்பாங்க. அப்படி அந்த மாற்றத்தை உண்டாக்குவதற்கு பல வழிகளை கொண்டு வந்து எங்களை பொறுமை சகிப்புத்தன்மை நம்மளை கொண்டு வரதுக்காக பல வழிகளை கொண்டு வந்தார்கள். ஏன்னா பொறுமை சகிப்புத்தன்மை வரண்டா இந்த சலனம் இல்லாம போகணும். என்ன சலனம்? எங்கள் உள்ளுக்குள்ள இருக்க சலனங்கள் இல்லாம போறதுக்கு அதுக்காக தான் வழியை எங்களை காட்டினார்கள். அப்படின்னா இதுல இருந்து நமக்கு தெரியுது பாருங்க, நாங்க இங்க நோய் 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 என்று இருக்கிறவர்கள் வேறு இடத்தை போய் நாங்க கவனிக்கும் போது நோய்த்தன்மை குறைகிற மாய்தான். இப்ப நாங்க பாருங்க இந்த வெளியில ஒரு வேலையும் இல்லாம நாங்க சும்மா இருக்கும்போது மனதுல சலனம் ஏற்படுது, பல பல எண்ணங்கள் வருது. இந்த எண்ணங்களை பாருங்க, ஒரு இடத்துல குவிச்சு பாருங்க, புருவ மத்தியிலேயோ சுவாசத்திலேயோ குவிச்சு பாருங்க. நீங்க பாருங்க, அடிக்கடி நாங்க குவிச்சு காயத்ரி ஜெபம் பண்ணி நாங்க கவனிக்க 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 பாருங்க, அந்த எண்ணம் யோகமா மாறும், சக்தி வரும். அந்த சக்தி யோகமா மாறும்போது தான் பதஞ்சலி சொன்னாரு. பதஞ்சலி என்ன சொன்னாரு? யோகம் என்று சொன்னா என்ன? சித்த விருத்தி நிரோதம். உன் சித்தத்துல சலனமா இருக்கிற எல்லாத்தையும் பாருங்க நிரோதம் பண்ணக்கூடிய நான் யோகத்தாலாம் நீ செய்யலாம். நான் யோகம் என்று சொன்னா என்ன? இந்த சலனமா இருக்கிற மனதுல இந்த நோய்வாய்ப்பட்டவை இன்னொரு இடத்தை போய் வேறொன்றை கவனிக்கும் போது அது தற்காலிகமா அந்த நோய் போகுது, ரிலீஸ் ஆகுது. ஆனால் நிரந்தரமா நீங்க பாருங்க, அப்படியே கண்ணை மூடி பாருங்க, கவனிக்கும் போது மனம் ஓடும். நீங்க எல்லாம் கண்ணை மூடி தியானம் பண்ணி பாருங்க, மனம் ஓடும். இந்த ஓடுறவர் பாருங்க உள் மனத்துல இருக்க, வெளியில ஓடல. நீங்க கேட்டுருக்கீங்க இப்ப பாருங்க கண்ணை முடிச்சு. ஆனா கண்ணை மூடனே ஓடுதுன்னு சொன்னா அவர் தான் நீங்க உண்டாக்குன விதி. அவர் தக்க சமயத்துல பாருங்க உங்களுக்கு என்ன செய்வாரு, உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை சரியா பாருங்க செயல்படுத்துவார். அதனால தான் ஒரு புக் கொண்டு வாய்ச்சி கொண்டு புத்தகம் வாய்ச்சி கொண்டிருக்கும் போது வெளியே போடான்னு உடனே மனம் சொல்லும் போது போகப்படாது. வெளியில நாங்க ஒரு வேலையா போகக்குள்ள பாருங்க, பக்கத்து கடையில நல்லா மணக்குதுன்னு போட்டு அங்க டக்குன்னு போகப்பட பாருங்க. மனம் போற போகப்படா, மனம் உடனே சொல்றதுக்கெல்லாம் நாங்க போகப்படா. கொஞ்சம் விசாரிச்சு பொறுமை சகிப்பு தன்மையா இருந்து போறதுக்கு சக்தி காண எங்களுக்கு. அப்ப பொறுமை சகிப்புத்தன்மை வந்தா தான் பொறுமை வரும். அந்த பொறுமை சகிப்புத்தன்மை ஏன் வருதுன்னு நாங்க செய்த கர்மாக்கள் சித்தத்துல பாருங்க சலனமா இருக்கு. அப்ப சித்தத்துல சலனமா இருக்குனாலே எங்களுக்கு பாருங்க ஆன்ம சக்தி குறைபாடா இருக்கு. ஆன்ம சக்தி குறைபாட நாடி பாருங்க எந்த தன்மை என்னோட பாருங்க, ஒரு காலத்துல பாருங்க ஒரு மாணவி ஒரு ஆள் இருந்த பாருங்க, அவருக்கு அடுத்த நாள் பாருங்க ஒரு விபத்தொண்டு வாரத்துக்கு இருக்கு. நான் நீங்க லீவ் போட்டு தெரியுங்க, எங்களோட நீங்க நெல்லுங்க அப்படின்னு சொன்னேன். ஆனா லீவ் போட்டு பாருங்க எங்களோட இருந்த கொஞ்ச நேரத்தால பாருங்க நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன்னு போன அடிபட்டான். யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. இதுதான் பாருங்க, நீங்க சந்தையில பாருங்க, அது வாரத்துக்கு இருக்கக்குள்ள நீங்க இருக்க இரு சொன்னா என்ன அது வரும்போது பாருங்க குறுப்பக்கம் நாங்க கவனிச்ச வேண்டியனா அவர் பாருங்க நாங்க போக மாட்டோம். அப்படி பாருங்க கவனிக்காதனால போனத்தால பாருங்க வச்சுட்டு அதை வச்சு பாருங்க. அப்படித்தான் அவர் பாருங்க ஆதாரங்களோட என் குருநாதர் பாருங்க எங்களுக்கு தவத்துல இதுகளை எப்படி கடக்க வைக்கிறதுக்கு என்ன காரணம் எல்லாம் மனம் போன போக்குல உடனே போகக்கூடாது. நாங்க சிந்திக்கணும். எந்த வேலை செய்யணும்னு சொன்னாலும் பாருங்க நம்ம சிந்திக்கணும். ஒரு திருமணம் பண்றோம்னா பாருங்க 6-7 மாதத்துக்கு பாருங்க நாங்க என்ன அதை பத்தியே பாருங்க கவலைப்படாத, என்ன இருக்கி, அவங்கள்ட்ட நல்ல இருக்கா, நல்ல குணம் இருக்கா, என்ன மாதிரி என்று பார்க்க உடனே வராது பாருங்க. சந்தர்ப்பம் பார்த்து தான் அதுக்குள்ள இருந்து வெளியே வரும். நம்ம எல்லாம் சொல்ல பாருங்க, அதையோ விடாம எனக்கு பின்னாலே சுத்தினாரு. இப்ப எல்லாம் பாருங்க கொஞ்ச நாள் தான் நல்லா, அதுக்கு பிறகு இப்படி குணம் இருக்குன்னு தெரியாது பாருங்க. அடியண்டா உரிய உரிய பாருங்க துன்பம் சொல்றோம் நாங்க.
யோசிச்சு பாருங்க. ஏன்னா அப்ப வராது பாருங்க. ஏன்னா இன்னொரு வேலை செய்து கொண்டிருக்கும் போது இன்னொரு டேஸ்ட் பக்கம் கவனமா இருக்கும் போது உங்களோட கர்மம் அது வேலை செய்யாது. இந்த மனம் அப்படித்தான். அதுக்கு பிறகு அது பிறகு கவனிக்க கவனிக்க பாருங்க. நீங்க இந்த சலனம் இல்லாத இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க. எல்லாம் வைக்கிற நீங்க தான் அங்க எழுப்புறாரு உங்களை. ஒரு ஆள் எழுப்பி விடுறாரா? நீங்க தான் வைக்கிற 4 மணிக்கு சொன்ன சாமி சொல்லித்தாரு, கடைசி 5 மணிக்கு நாங்கள் எழுப்பி பழகுவோம் அப்படின்னு வச்சு எழும்பு விடுறாரு. 5 மணிக்கு சூரியன் உதிச்ச பிறகுதான் எழுப்புடா அப்படின்னு சொல்லுவார். அப்பதான்டா நீ பரமையா இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்பதான் உனக்கு சூரிய சக்தி அன்றைக்குள்ள படாது. ஏண்டா சூரியன் உதிக்கும் முதல் நீ எழும்புனா தான் உனக்கு சூரிய சக்தியாகிய காயத்ரி உனக்கு வேலை செய்யும். ஏண்டா அப்பதான் பிரம்ம சக்தி வரும். அப்ப எழும்பிடுவாரா பாருங்க. உங்களையே அமர்த்த வைக்க நம்ம கண்டுபிடிக்கல, யாரு செய்யலாம், நீங்க தான் செய்யணும்னு தெரியும் பாருங்க. நீங்க தான் வச்ச நீங்க ஏண்டா நாங்க பாருங்க செய்த கர்ம வினைகள் பாரமா இருந்த அளவுக்கு அதிகமா திங்க் பண்ண, அளவுக்கு அதிகமா கவலைப்பட்ட, அளவுக்கு அதிகமா பாருங்க கோவப்பட்ட, அளவுக்கு அதிகமா சந்தோஷப்பட்ட, அளவுக்கு அதிகமா பாருங்க செய்ததெல்லாம் கீழே பணிஞ்சிரும் பாரமானதெல்லாம். இப்ப இதுல நான் உங்களுக்கு கிளாஸ்ல காட்டணுமா? அது தக்க சமயத்துல பாருங்க அவர் வரக்கூடிய சந்தர்ப்பம் பார்த்து எங்களுக்கு கொடுத்துருவார். எங்களுக்கு பாருங்க உள்பக்கம் கவனம், உள்பக்கம் கூட இருந்தா பாருங்க இறை சம்பந்தமான தர்மம் சம்பந்தமான நல்ல விஷயங்கள் சரியா எல்லாம் செய்யக்கூடிய எனக்கு உள்பக்கம் என்ன கூட இருக்கு. அப்படிப்பட்டவர்கள் பாருங்க அதிகமானார்கள் பாருங்க உள்பக்கம் கூடவர்கள் சமீபத்தில் நடந்த கொரோனாவில் பாருங்க அவர்கள் தாக்கல். வெளிப்பக்கம் கூடினவர்கள் பாருங்க உள்சக்தி குறைஞ்சவர்கள் பாருங்க பல தாக்கத்துக்கு உண்டானார்கள். இப்ப பாருங்க 90% பாருங்க உலகத்துல பாருங்க வெளிப்பக்கம் கூடினவர்கள் உள்சக்தி குறைஞ்சவர்கள் தான் பாருங்க என்ன என்ன இருக்கு உள்சக்தி குறைஞ்சவர்கள் 90% பாருங்க என்ன வெளிப்பக்கம் கூடி உள்சக்தி குறைஞ்சவர்கள் தான் என்ன செய்யுது நம்மளை கண்டுபிடி. எப்படிப்பட்ட சமீபத்தில் நடந்த கொரோனாவில் பாருங்க உலகம் ஃபுல்லா பாருங்க கூட நடந்த பாருங்க உள்சக்தி குறைஞ்சி வெளிச்சக்தி கூடிய இடங்கள் எல்லாம் கூட தாக்கங்கள் நடந்த. உள்சக்தி பாருங்க கூடி வெளிச்சக்தி குறைஞ்ச இடங்கள் எல்லாம் தாக்கம் இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்க பாருங்க யோசிச்சு பாருங்க. சமீபத்தில் நடந்த கொரோனா உலக நாடுகள்ல எங்கெங்க நாட்டுகள்ல பாருங்க கூட ஆடம்பரங்கள் அதுகளுக்கு பின்னால போய் இந்த சக்தி குறைஞ்ச இடத்துல கூட இதுகள் நடந்த அழிவுகள். இது குறைஞ்ச கூட இடங்கள்ல பாருங்க இல்ல. அதுக்கு உங்களுக்கு தான் உங்களை வச்சுதான் உதாரணம். நீங்க வரும்போது பாருங்க சலனமா துன்பமா இல்லாட்டி வந்திருக்க மாட்டேன். வந்திருப்பீங்களா? வந்திருப்பீங்களா? இங்க போறதெல்லாம் அங்கேயே போயிட்டுருவோம் அப்படின்னு. சலனம் எல்லாம் கூடியிருக்கும் போது இங்க வரும்போது பாருங்க குறைஞ்சிருக்கு. அதனாலதான் வாரம் தாங்க. ஏன் உங்களுக்கு உயிர் சத்து கூடுனா அது குறைஞ்சிட்டு. இதே மாதிரி தான் உயிர் சத்து பாருங்க கூடுனவர்களுக்கு வரல, குறைஞ்சவர்களுக்கு அது வந்து தாக்கத்தை உண்டா. நம்மளாம் இப்ப யோசிச்சோமா இந்த கொரோனா வந்ததால பல பாடங்கள் எப்ப சிந்திச்சு பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. சிந்திக்கே அப்படி வாழ்க்கையில பாருங்க பல விஷயங்களை காட்டுறார்கள். அப்ப நம்ம இப்ப கவனிக்க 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 பாருங்க, அந்த கவனிக்கிற எண்ணம் சக்தி பெறும் போது சலனத்தன்மை குறைஞ்ச உடனே அந்த சித்த விருத்திகளை பாருங்க நிரோதம் பண்றது தான் பதஞ்சலி சொன்னார். அதுக்கு போலதான் பாருங்க நாங்க பகுத்தறிவு எங்களுக்கு வரும். அந்த பகுத்தறிவு மூலம் பாருங்க உலகத்துல வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அப்படி பெரிய ஒரு வழி நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால பாருங்க எல்லோரும் பாருங்க நாங்க வந்திருக்க வேண்டிய நான் பாவத்தை கடப்பதற்காக வந்திருக்கேன். இதை கேட்டு கொஞ்ச நேரம் உண்டா நாங்க கவனிச்சு தியானம் பண்ணா எங்களுக்கு பிடிச்ச கர்மவினையில இருந்து பாருங்க வரப்போற துன்பங்கள்ல இருந்து வெளியே வாரத்துக்கு பாருங்க நாங்க செய்த இந்த தியானம் பாருங்க எங்களுக்கு உதவி செய்யும். என்னன்னு சொன்னா உங்களுக்கு பாருங்க நான் ஒரு சின்ன கதை ஒன்று மகாபாரதத்துல சொல்லிட்டு பாருங்க அதை முடிக்கிற வேண்டாம், உங்களுக்கு இருக்க இல்லாம இருக்கு. யோசிச்சு பாருங்க, சூதாட்டம் நடக்குது. தர்மர் சொல்றாரு, துரியோதனன் கேட்கிறான் சூதாட்டத்துக்கு. அப்ப தர்மர்கிட்ட கேட்கிறாங்க பஞ்சபாண்டவர்கிட்ட சூதாட்டத்துக்கு கூப்பிட்டுதாங்க உள்ளுக்குள்ள அவங்களோட சூதாட்டத்துல பாருங்க சொன்னாரு, சூதாட்டம் ஆடுறதுக்கு தர்மர்கிட்ட சொல்றாங்க. தர்மர் ஓமன் சொல்லிட்டாரு. ஆனா துரியோதனன் சொல்றான் பாருங்க, என்ன என்னுடைய சார்பாக யார் ஆடுவார்? மாமா சகுனிதான் ஆடுவார் அப்படின்னு. இவங்களோட பக்கம் கிருஷ்ணர் இருக்கார், கடவுளே இருக்காரு, மறைச்சு போட்டது மாயை. இல்லை யோசிச்சு பாருங்க, நம்ம கடவுளுக்கு பக்கத்துல இருந்தாலும் வரமாட்டோம், ஓடிடுவோம், எங்கன்னா கூட்டிட்டு போயிடும், பூசைக்கும் வரமாட்டோம், ஒன்றுக்கும் வரமாட்டோம். இதுதான் கதை. அதுக்காக தான் சொல்றேன், கொண்டு வைத்து பாருங்க, அதுதான் மீதி. தர்மரு நம்மளை விட தர்மம் கூடியாள் மகாபாரதம் சும்மா இல்லை, தவம் பண்ணாங்க எல்லாரும், நம்ம கிட்டையும் இல்லை. அது யோசிச்சு பாருங்க, அவங்களே மாத்தி போடுறது விதி. தர்மர் பாருங்க, தர்மருக்கு பாருங்க என்ன அவரே பாருங்க மாயை பிடிச்சி கிருஷ்ணனுக்கு மட்டும் தெரியக்கூடாது, இதுல வரையக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, கிருஷ்ணருக்கு மட்டும்தான் இது வரக்கூடா அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணருக்கு தெரியும் பாருங்க, அவர் வெளியிலே நிற்காரு. பஞ்சபாண்டவர் தர்மம் மட்டும் இல்லை, தர்மர் சொன்ன அர்ஜுனா பாருங்க, அவருடைய சீடர் பாருங்க, அர்ஜுனன் சொல்லல பாருங்க கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிடல. எல்லாரும் தன்னுடைய பலத்தை நம்பி, நீங்களாம் யோசிச்சு பாருங்க, நம்மளுக்கு என்ன பாருங்க, தன்னுணர்வு தான் அகங்காரம். தன்னுணர்வு பாருங்க என்னது பேரு அகங்காரம். நீங்க எல்லாம் பாருங்க, நம்மளுக்கு எல்லாம் நடக்கு, நம்ம ஏன் போகணும், கஷ்டம் தானே போகணும் வாங்க அப்படின்னு சொல்லுவோம். யோசிச்சு பாருங்க, ஏன் போகணும், நாங்க பெருமையான விடுறது கஷ்டம் தானே போகணும் அப்படின்னு. கஷ்டம் விட விடாது உங்களுக்கு இங்க வாரம் என்ன யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு அப்ப அவர்கிட்ட போன உடனே அங்க தர்மர் என்ன அர்ஜுனன் சொல்லல, துரோபதை ஒருவரும் சொல்லலாங்க. சூதாட்டம் நடந்து கொண்டிருக்கு. சூதாட்டத்துல பாருங்க எல்லாத்தையும் பணையம் வச்சுட்டாங்க. அந்த கதை உங்களுக்கு தெரியும், நான் பூரணைக்கு அதை விளக்கமா சொல்லுவேன்.
ஆனால் பாருங்க, துரியோதனோட பக்கம் சக்தி கூட. அப்ப இவங்கெல்லாம் பணைய வச்சு இவங்கள் பாருங்க தர்மம் குறைஞ்சிருக்கு. இப்ப மாதிரி நம்ம கொஞ்சம் பேர் தான் தியானம் பண்றோம். நான் 99 வீதமான 90% நாங்கள் உலகத்து பக்கம் தர்மம் குறைஞ்சிருக்கு, கொஞ்சம் பேர் தான் நாங்கள் வந்துருக்க மாதிரி. கிருஷ்ணன்ற பக்கம் கொஞ்சம் பேர் தான். அப்பயும் அவங்களையும் மயக்கிட்டு பாருங்க, தர்மம் எல்லாத்தையும் மயக்கி விதி எல்லாதான் கூட. அங்க சரியான துன்பம் ஏற்பட்டது. எல்லாத்தையும் பணையம் வச்சுட்டாங்க. கடும் இது கடும் கோவப்படுறாங்க எல்லாரும் பாருங்க. தர்மர் சொல்றாரு என்ன, அமைதியா இருங்க. அங்கே யோசிச்சு பாருங்க. கிருஷ்ணர் பாருங்க, தர்மருக்கு ஒரு பெரிய ஒரு வழிகாட்டு தரணும். நான் வராட்டியும் பாருங்க அமைதியா இருக்க சொல்லி. ஏன்னா அந்த இடத்துல பாருங்க அமைதி கொலைஞ்சடினா அவங்களோட சக்தி தான் கூட. அங்க இந்த பெரிய பாருங்க இவங்களை விட்டுருக்கவே மாட்டாங்க. அமைதியா இருந்த பிறகு பாருங்க, அமைதியா இருந்த பிறகு அவங்க வந்துட்டாங்க. குந்தி கேட்கிறா பாருங்க, எங்க பிள்ளைகள் பாருங்க எப்படி இருந்த இப்படி காட்டலானா கிருஷ்ணா அப்படின்னு கேட்கும்போது சொல்றாரு பாருங்க, அத்தை பாருங்க அங்கால சக்தி கூட. இப்ப நான் எத்தனை தரம் அவங்கள்ட்ட போனாலும் பாருங்க வார மாதிரி இல்லை, சக்தி கூட, தர்மம் குறைவு. அதனால தான் நான் வந்தேன். தர்மம் பாருங்க என்ன அமைதியா இருக்க சொல்லி உங்க மகன் எல்லாம் தர்மம் கூடதுனால தான் அமைதியா இருந்தேன். அப்படி அமைதியா இல்லாம இருந்தா அவர்கள் விட்டிருக்க மாட்டாங்க. அவங்க சக்தி கூட பல எத்தனையோ அக்ரோணி படைகள் பாருங்க பாவத்தின் பங்கலம் இருக்காங்க. நாங்க கொஞ்சம் பேர் தான் இருக்கோம். 13 ஆண்டுகள் பாருங்க நீங்க பொறுமையா இருந்து தலை கிடைச்சிருக்கீங்க பாருங்க. இந்த பாவத்தை கடக்கிறதுக்கு பாருங்க எவ்வளவு சக்தி வாய்ந்த இடத்துல நீங்க தர்மத்தின் பக்கம் இருந்தாலும் இந்த பாவத்தை கடக்கிறதுக்கு 13 ஆண்டுகள் பாருங்க எங்களுக்கு கிடைச்சி. 13 ஆண்டுகளால அது குறையும். இது பாருங்க, இதைத்தான் மாணிக்க வாசகர் பாருங்க, அது என்ன அவரு திருநாவுக்கரசர் பாருங்க ஞான சம்பந்தத்தை கேட்கிறாரு. உங்களுக்கு 3 வயதிலே பாருங்க நீங்க திறந்த உடனே திறந்தது நான் அடைக்க சொன்னா அடைக்கிறாரும் இல்லை பாருங்க. 70 வயது போயிட்டு உங்களோட சக்தியை நான் எப்படி போடுறேன்டா, இல்லை ரெண்டு பேரும் ஒரே சக்தி தான், நான் சின்ன பிள்ளை விட்டு அவர் என்ன டக்குன்னு திறந்துட்டாரு. இப்போ உங்களோட பாட்டு இனிமையா இருக்கிறதா வச்சுட்டே இருக்காரு sivan என்று சொன்னார். அப்ப இப்ப சக்தி கூட அங்க எங்க கூட இந்த பொறுமை சகிப்புத்தன்மையா இருந்த 13 ஆண்டுகள் பாருங்க என்ன செய்தாரு? நாங்க தவம் பண்ணினா உங்களுக்கு 14வது ஆண்டு என்ன பட்டாபிஷேகம் நடக்கும், தர்மம் அப்பதான் குறையும் இந்த பாவம். உடனே வருமா? இப்ப நம்ம சாமிக்கு போனா திருநூறு வச்சு பாருங்க அப்படின்னா உடனே போய்த்துருவோம். அப்படி வாரதா நாங்க யோசிச்சு பாருங்க. தவம் பண்ணணும். கொஞ்ச நாள் பாருங்க நம்மளோட கடமையெல்லாம் செய்து தவம் பண்ணணும். அப்படி பாருங்க அப்படியே அந்த சக்தி பாருங்க அப்படியே கூடித்தான் அவங்க செய்தாங்கன்னா இப்ப அந்த பக்கம் பலம் கூட இந்த பக்கம் குறைவு. இப்ப நான் இந்த கதையிலிருந்து உங்களுக்கு தெரியும்னா, இப்ப நீங்க கண்ணை மூடி பாருங்க, உங்களுக்கு அந்த பக்கம் கூட இந்த பக்கம் குறைவு. அப்ப அந்த பக்கம் கூட வைக்கிறதுனாட்டா உங்களை கொண்டு பாருங்க சிக்கல்கள் உண்டாக்கி குடும்பத்துல சண்டை பிரச்சனை எல்லாம் உண்டாக்குற அதுதான்.
நீங்க பொறுமை சகிப்பு தன்மையா இருந்து என்ன துரியோதனண்டா பண்றா என்னடா மனம் ஓடுற பக்கம் துரியோதனோட பக்கம் சௌரிய பக்கம் எப்படியோ உங்களை மாற்றிட்டு கொண்டு போய் பூஜைக்கு விட்டுறாரு. நீங்க பாருங்க இந்தியால வாரத்துக்கு நீங்க முயற்சி பண்ணணும்டா என்ன தவம் பண்ணணும். அதுக்காக தான் இப்போ உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு தான் மகாபாரதம். இதான் ஒவ்வொரு யுகத்துக்கு ஒரு குருஷேத்திரம் பண்ணா இங்க மனத்துக்குள்ள குருஷேத்திரம் நடந்து கொண்டிருக்கு. இப்போ உங்களுக்கு நீங்க குருஷேத்திரத்துல வெண்டா தான் பாருங்க கலி. இப்ப பாருங்க உங்களுக்கு மனம் ஓடுதானே, அது கலி. இந்தியால வந்தா கல்கி மன அமைதியாகும். அதான் கலியில் கல்கியை கலக்கிற என்ன கல்கியில் கலியை கலக்கிறன்னு சொல்லி ஈஸ்வரப்பட்டர் பாடிக்கிறார். தான் யோசிச்சு பாருங்க. இப்ப நாங்க என்ன செய்யணும் பாருங்க, உங்களுக்கு கலிய பாருங்க, கல்கியில பாருங்க, கலியை கலக்கிறதுக்கு பாருங்க என்ன செய்யணும், உங்களுக்கு வழிகாட்டுறோம். நீங்க பாருங்க கவனிச்சு கவனிச்சு இப்படி பூஜைகளுக்கெல்லாம் வந்து யாகத்துக்கு வந்து பாருங்க, காலை மாலை கொஞ்சம் நேரம் தியானம் பண்ணி பண்ணி வந்தா நாங்க எங்க போயிட்டுருவோம், கல்கிக்குள்ள வந்துடுவோம். நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க அவதாரம் சொன்னா யோசிச்சு போட அப்படியே படத்தோட வரல. அவர் இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எந்த ஆளுக்குள்ள பாருங்க அந்த சக்தியோட புகுந்து அது வழிகாட்டுவார் பாருங்க. அதுதான் கல்கி. இப்ப நாங்க பாருங்க, நாங்க கல்விக்குள்ள வந்துட்டேன் குருநாதர்கிட்ட போய் பாருங்க, கலியிலிருந்து பாண்டவர்கள் 13 ஆண்டுகள் பாருங்க, 5 ஆண்டுகள் பாருங்க பண்ணி 21 ஆண்டுகள் பாருங்க, உங்களை மாதிரி நான் தவம் பண்ணி பாருங்க 21வது ஆண்டு பாருங்க என்ன கல்கியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யோசிச்சு பாருங்க. அதனால தான் பாருங்க இவ்வளவு உஷாரா நான் உபதேசம் பண்றேன் பாருங்க. வாடகை வீட்டுல இருந்தாலும் சந்தோஷமா இருக்கிறேன். நாங்க சொந்த வீட்டுல இருந்தாலும் பாருங்க சந்தோஷம் இல்லைண்டா கறி போட்டு ஆட்டிக்கொண்டே இருக்காரு. இதை நம்ம புடிச்சுக்கொள்ளணும் இந்த பாடத்துல. யோசிச்சு பாருங்க, வழங்குதா? நீங்க எவ்வளவு இடத்த ஓடுறீங்க பாருங்க, எத்தனை பாருங்க செய்யறோம். ஆனால் எங்களை பாருங்க நிம்மதியா தூங்க விடுறாண்டா. நாங்க கல்கிக்குள்ள அந்த கலிக்குள்ள இருக்கிறோம். அந்த கலியை பாருங்க கல்கியோட கலக்கணும் பாருங்க. ஆரம்பத்துல பாருங்க என்ன தேயிலை சாயம் பாருங்க பெருசா இருக்கிற மாதிரி, அதுக்குள்ள சீனி பாருங்க தெரியாது. அது மாதிரி கல்கி பாருங்க அந்த சீனி மாதிரி சுகர் மாதிரியும் தேயிலை சாயம் பாருங்க என்ன என்ன களி மாதிரியும் பெரிய அதுதான் பெருசா தெரியும். ஆனா குடிச்சு பார்த்தா பாருங்க என்ன இந்த பேரின்பம் திகட்டாத மாறாத பேரின்பம் அவ்வளவு டேஸ்டா இருக்கு இந்த டீ. இந்த டீ அவ்வளவு டேஸ்டா இருக்கிறதுனால தான் எல்லா ஞானிகள் பாருங்க அப்படியே இருந்துட்டாங்க. இந்த கிரியா பாபாஜி பாருங்க இந்த டீயை குடிச்சு பாருங்க, இந்த டேஸ்ட்ல பாருங்க, இந்த பேரின்பத்துல பாருங்க அப்படியே 5000 வருடங்கள் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறார். தேவை ஏற்படும் போது காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு திகட்டாத மாறாத ஒரு பேரின்பத்தை பாருங்க பாருங்க பூமியில வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. பெரிய ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. என் குருநாதர் ஆசீர்வாதம் நீங்க தான் நல்லா.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே.
ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.